என்னமா நடிக்கிறா இவ? இவகிட்ட நடிச்சா மீளுமா? எனக்கு நிறைய வேலை இருக்கு. மதியம் சமைக்கிறதுக்கு காய்கறி எல்லாம் வாங்க மார்க்கெட்டுக்கு போகணும். சின்னையா வேலைக்கு போறப்போ அவர் கார்லயே போய் இறங்கலான்னு இருக்கேன். நீ ஏன் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? மார்க்கெட்டுக்கு போக போறியா? காலையில எனக்கு முன்னாடி எழுந்திருச்சு சமைச்ச, மதியமாவது நானே சமைச்சு சின்னையாவுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். இதே இப்ப கெடுக்க பாக்குறியா? நான் விட மாட்டேன். மார்க்கெட்டுக்கு சின்னையா கூட நான் தான் போவேன். ஏ கௌரி, நான் தான் துர்கா. கௌரி, நான் தான் துர்கான்னு இவளுக்கு கூட புரிய வைக்க முடியல. இந்த கனகா வரதுக்குள்ள சின்னையா கூட கார்ல போயிடணும்.
நீலாம்பரி, சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது வந்து கொஞ்சம்.